படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே, படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. தினமும் அதை படித்து வந்தால் புகழ் உன்னை வந்து சேர்ந்திடுமே. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. குறளில் என்ன என்ன இல்லை என்று தேடி தேடி பார்த்து விட்டேன். குறளில் என்ன என்ன இல்லை என்று தேடி தேடி பார்த்து விட்டேன். அதில் இல்லாத பொருள் என்று ஒன்று கூட இல்லையடா. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. நன்கு படித்தவர் சொல்லுவதை நீங்கள் பணிவுடன் கேட்கணுமே. நன்கு படித்தவர் சொல்லுவதை நீங்கள் பணிவுடன் கேட்கணுமே. அதை கேள்வி என்ற அதிகாரம் நன்றாய் சொல்லுது பர்ணயத்துடனே. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. காதால் நல்லதை கேட்காமல் நன்றாய் உண்பவர் மனிதரல்ல. காதால் நல்லதை கேட்காமல் நன்றாய் உண்பவர் மனிதரல்ல. நல்லதை கேட்பவரே மனிதரென்று நமது திருக்குறள் தான் சொல்லிடுதே. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. மற்றவர் குறைகளை பார்க்காமல் உந்தன் கடமையை செய்து வந்தால், மற்றவர் குறைகளை பார்க்காமல் உந்தன் கடமையை செய்து வந்தால் அந்த இறைவன் அருளாலே உனக்கு நல்லதெல்லாம் நடந்திடுமே. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே. தினமும் அதை படித்து வந்தால் புகழ் உன்னை வந்து சேர்ந்திடுமே. படிக்கணுமே படிக்கணுமே திருக்குறளை படிக்கணுமே.